இது உங்கள் Mom's Narration. இன்றைக்கி ரொம்ப பரிச்சயம் இல்லாத ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஸ்பைடர் லில்லிஸ். இந்த பூக்களுக்கு சிலந்தியை போல ஒரு அமைப்பு இருப்பதனால இந்த பெயர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இந்த வெள்ளை நிற பூக்கள் தான் காமனாக காணப்படுது. இந்த பூக்கள் ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொண்டு வருதுன்றது நம்புகிறாங்க. இது காம் எனர்ஜி, அதாவது அமைதலான எனர்ஜியை நமக்கு கொடுக்குதுன்னு இருக்குது. அதே நேரத்தில் உண்மைக்கு இது ஒரு அடையாளமாக சொல்லப்படுது. சிவப்பு நிற ஸ்பைடர் லில்லிஸும் இந்த உலகத்தில் இருக்குது. அது மெயினாக சைனா, ஜப்பான், கொரியா, நேபாள் போன்ற இடத்துல அது காமனாக காணப்படுது. இந்த red spider lilies associated with death, அதனால் இதை ஒரு அன்லக்கி பிளான்ட்டாக அங்கெல்லாம் சொல்கிறாங்க. இந்த white spider Lilies தான் நம்ம ஊர்லலாம் நிறையா இருக்குது. இந்த white spider Lilies ஒரு கிழங்குலேருந்து உருவாகிறது. செடிகள் வளர்வது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்குது. இலைகளை பாருங்கள், நல்லா தடித்து பச்சை பசேல்னு ஒரு செழிப்பான அமைப்பை இது உருவாக்குது. எனக்கு இந்த பிளான்ட் ஒரு கிஃப்டாக வந்தது தான். இதை நான் காம்பவுண்டுக்கு வெளியே தான் வச்சுருந்தேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா அது நல்லா நிறையா ஸ்ப்ரெட்டாக இருக்குது. நிறையா பூக்களும் பூக்குது. நம்புறீங்களோ இல்லையோ, இதுக்கு நான் ஒரு கப் தண்ணி கூட ஊற்றினதில்லை. மழை தண்ணியில் தான் இது சர்வைவ் ஆகுது. மே மாதம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ட்ரையாக இருக்குது. இப்போ ஜூன் ஜூலையில் அது நல்லா துளிர் எடுத்து நிறைய பூக்கள் பூக்குது. அவ்வளவு அழகாக இருக்குது இதை பார்க்க. இந்த பூக்களை யாருமே பறிக்க மாட்டாங்க. அதனால் காம்பவுண்டுக்கு வெளியே தாராளமாக நம்ம வளர்க்கலாம். ஆனால் எப்படியா இருந்தாலும் ஜூன் ஜூலையில் இது நிறையா பூக்கள் பூக்கும். மற்ற டைமில் இதில் நான் பூக்கள் அவ்வளவா பார்த்ததில்லை. மொட்டுக்கள் பாருங்கள், இப்படி ஒரு ஃபார்மில் வரும். அதுக்கப்புறம் இது ரெண்டாவது ஃபார்மில் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது பூக்களாக மலரும். இந்த red spider lilies highly poisonous, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி தான் ஒயிட்டுமே பாய்சனஸாக இருக்குது. அதனால் இதை நம்ம உள்ளே சாப்பிட்றதோ இல்லை அந்த மாதிரி காரியங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது ஒரு அழகுக்காக வளர்க்கப்படுகிற செடி, அதாவது ஆர்னமெண்டல் பிளான்ட். இது நல்ல வறட்சியை தாங்கி வளரும். அதனால் எல்லா இடங்கள்லையும் இதை நம்மளால் வளர்க்க முடியும். நல்லா டைரக்ட் சன்னில் கூட இது நல்லா வளரும். அதனால் பிரச்சனை இல்லாமல் இதை நம்ம வளர்க்கலாம். இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் கூட இதை வளர்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.